கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியுமாய் உங்கள் மத்தியில் அடியாளை கொண்டு வந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது போல எங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய மகிமை நிறைந்து காணப்படட்டும்பா. உம்முடைய வேதத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. எங்கள் மூதாதைகளுடைய காரியங்கள் ஒவ்வொன்றத்தையும் நாங்கள் பாடமாக கற்றுக்கொண்டு இன்னும் உம்முடைய சத்தியத்தை அறியறதுக்கு நீர் சொல்லி கொடுத்துருக்கீங்களப்பா. பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், அநியாயம் பண்றவன் இன்னும் அநியாயத்தில் போகட்டும்னு சொல்லிட்டீங்க. ஆகையால் ஆண்டவரே, ஆனால் உம்முடைய வருகையில அவனவனுக்குண்டான அளிக்கும் பலன் நீர் கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த நல் பலனை நாங்கள் அடையிறதுக்கு எங்களை கற்றுத்தாங்கப்பா. உம்முடைய வேதத்தை நாங்கள் கற்றுக்கொண்டு அதன்படி எங்கள் வாழ்க்கை மாற நாங்கள் அதுக்கு முயற்சி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு சொல்லித்தாங்க. நன்றி ஆண்டவரே. மீட்பர் இயேசு நிமித்த தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென். நேற்றைக்கு நம்ம படித்தோம் லைஃப் ஹிஸ்டரி ஆஃப் சேராவுடையது எவ்விதமாக முடிந்தது. வேதத்தில் நீண்ட ஆயுள் பெற்ற ஒரு தாய் சேரா நூற்றி இருபத்தி ஏழு வயசு வாழ்ந்து மரித்தார். அவங்க எதிர்பார்த்த மடியே ஹெப்ரான் மரித்து இதற்காக தன்னுடைய புருஷனாகிய ஆபிரகாம் ஹீட்டாய்ட் தேசத்தின் ஜனங்களண்ட போய் நானூறு ஷேக்கல் பணத்தை கொடுத்து அந்த நிலம் குகையை கிரயமாக வாங்கி மரிக்கிறவர்களுடைய அடக்கம் பண்றதுக்காக வேண்டி அந்த பூமியை வாங்குகிறார். இந்த முடிவிலே ஆபிரகாமுடைய நெக்ஸ்ட் லைஃப் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. தன்னுடைய மகன் ஏகசுதன் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருபத்தைந்து வருஷங்கள் காத்திருந்து தன்னுடைய இன்ஹெரிட்டன்ஸ் பெற்ற மகனாகிய ஈசாக்கு உடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வேளையில ஆபிரகாம் தன்னுடைய வீட்டிலே அதிகமாய் தன்னுடைய இருதயத்திற்கேற்ற ஒரு வேலைக்காரன் தன்னுடைய வீட்டிலே பிறந்து வளர்ந்த ஒரு மனுஷன், தன்னுடைய எல்லா ஆஸ்தியும் தன்னுடைய எல்லா உடைமைக்கும் அக்கௌண்டபிலிட்டி அந்த மனுஷனாண்டு தான் ஆபிரகாம் கொடுத்திருந்தார். இவரை பற்றி முதல்ல போடப்பட்டிருக்குது ஆதியாகமம் பதினஞ்சு ரெண்டாவது வசனத்துல போட்டிருக்கு. அவர் யார் என்று தேவனிடத்துல அவரை பற்றி பேசுகிறார் நம் ஆபிரகாம்.
அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணைக்காரனாய் இருக்கிறானே என்றான். பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந் சந்தானம் அருளவில்லை. இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான்.
ஸோ தன்னுடைய வீட்டில் பிறந்த வளர்ந்த மனுஷனாகிய ஒரு வேலைக்காரன், அவர் பேர் எலியேசர். ஆபிரகாமுடைய heart so knit with this man Eliezer. Eliezer என்ற பெயருக்குண்டான அர்த்தம் காட்ஸ் ஹெல்ப். ஸோ தேவனிடத்துலேருந்து உதவி பெற்றவன் என்பதுதான் எலியேசர் என்ற பேருக்குண்டான அர்த்தம். நம்ம அப்படியே படிக்கலாம். படிக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், தமஸ்குவிலிருந்து உனக்கு வேலைக்காரனாகிய இருக்கிற எலியேசர் உன் புத்திர ஸ்வீகாரன் இல்லை, ஆனால் நான் கொடுப்பேன். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் சாராளை கடாட்சித்தார். முதிர்ந்த வயதான சாராள் பெற்றெடுத்த மகன் ஐசக். இப்போ இந்த ஈசாக்குக்கு ஒரு பெண் பார்க்கணும். மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல. ஏற்ற துணையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த ஏற்ற துணையை அவர் எவ்வளோ அழகா ஆபிரகாம் சொல்றார் பாருங்க. தன்னுடைய வேலைக்காரனாகிய எலியேசரை கூப்பிட்டு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், தன்னுடைய இருதயம் எவ்விதமாக தேவனோடு இணைந்திருக்கிறது, இனி தன்னுடைய சந்ததி எப்படி இருக்கணும் என்பதை ஆபிரகாம் சொல்றார். இதை வந்து இருபத்தி நாலாம் அதிகாரம் முதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. எடுத்து வாசிக்கலாம்.
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கர்த்தர் ஆபிரகாமே சகல காரியத்திலும், ஸோ இன் எவ்ரி திங் இங்கிலீஷில் போட்டிருக்கு, in everything God blessed Abraham. Reason, அவருக்குள்ள இருந்த கீழ்ப்படிதல், தேவனுக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும் என்ற முயற்சி எடுத்தார். அந்த முயற்சி எடுக்கும் போதே கர்த்தருடைய கரம் அவர் மேல் நிழலாயினது. வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் இறங்கி வரார். நான் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாத்தையும் நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி கர்த்தர் இறங்கி வந்து சோதோமும் கொமோராவை அழிக்கிறதுக்கு முன்னதாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க, நான் இதை செய்ய போகிறேன். அங்கே ப்ரேயரில் ப்ளீட் பண்ணுறாரு, பத்து நீதிமான் இருந்தால் கூட அவங்களையும் அழிச்சிருவீங்களா ஆண்டவரேன்னு சொல்லி. அவ்விதமான இன்டிமசியோட ஆபிரகாம் தேவனோடு இருந்திருக்காங்க. இந்த தேவன் என்ன கண்டிஷன் கொடுக்குறாரு ஆபிரகாமுக்கு, அதை அப்படியே தன்னுடைய மகனுடைய லைஃப்ல கொண்டு வர்றார். எல்லா விதத்திலும் கர்த்தர் ஆசீர்வதித்த பிறகு அந்த ஆசீர்வாதத்தின் மேல் அவருடைய கண் போகவில்லை. தெய்வஜனமே, கர்த்தர் ஒரு மனுஷனை டெஸ்ட் பண்றது அப்படிதான். நீ கொடுக்குற ஆசீர்வாதத்திற்காக நீ தேவனை தேடுறியா, இல்லை நீ தேவனை உண்மையாவே எனக்கு தேவன் தான் எனக்கு எல்லாமே, அவர் சொன்ன வார்த்தையின்படி முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு தேவனுக்கு நான் பிரியமா நடப்பேன்னு சொல்லி அந்த இருதயம் உனக்குள்ள இருக்குதா? தேவன் பரீட்சை பார்த்தார். கர்த்தர் கண்டு ஆபிரகாமை உடைய வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் சொன்னார், எஸ், நீ எனக்கு பயப்படுகிறவன், இப்போ நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்துக்கு நான் வார்த்தையை நேற்றையுடைய எபிசோட்ல நம்ம படித்தோம். இப்போ அந்த ஆசீர்வாதத்தை அடைந்த ஒரு மனுஷன் அந்த நெக்ஸ்ட் ஜேர்னியில் எப்படி ஸ்டார்ட் பண்றாருன்னா அந்த ரெண்டாவது வசனத்தை பார்க்கலாம்
அப்பொழுது ஆபிரகாம் தன் வீட்டிலுள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் அதிகாரியுமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி, நான் குடியிருக்கிற கானானியருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்குப் பெண் கொள்ளாமல்.
பாருங்க. Condition one, point number one, நான் இந்த இடத்துல இருக்கிற எந்த பொண்ணும் எனக்கு வேண்டாம்.
He was very clear. அவருடைய பிளட் லைன் எப்படி வரணும், எந்த விதத்துலையும் கரைப்படாதபடி தன்னை காத்துக்கொள்ளணும், தன் மகனுடைய வாழ்க்கையும் அவ்விதமாக வைக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு தன்னுடைய வேலைக்காரனாகிய எலியேசரண்டு. இந்த தேசத்துலேருந்து எடுக்காத மகளை, நான் சொல்கிற இடத்துலேருந்து பெண் எனக்கு வரணும்ன்றது திட்டவட்டமாக அவர் சொல்கிறார். வாசிங்கம்மா.
நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்துக்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்குப் பெண் கொள்வேன் என்று வானத்துக்கு வானத்துக்குத் தேவனும் பூமிக்குத் தேவனுமாகிய கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டுக் கொடுக்கும்படி கொடுக்கும்படிக்கு நீ உன் கையை என் தொடையின்கீழ் வை என்றார். அதற்கு அந்த ஊழியக்காரன், அவ்விடத்துப் பெண் என் பின்னே இந்த தேசத்துக்கு வர மனதில்லாதிருந்தால் நீர் விட்டுவந்த தேசத்திற்குத்தானே உம்முடைய குமாரனை மறுபடியும் அழைத்துக்கொண்டு போகவேண்டுமோ என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், நீ என் குமாரனை மறுபடியும் அங்கே அழைத்துக்கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலுமிருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தைத் தருவேன் என்று எனக்குச் சொல்லி ஆணையிட்டவருமான வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர், நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணைக் கொண்டுவரும்படிக்குத் தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார்.
Very specific. இன்றைக்கு நம்மளுடைய லைஃப்லேயும் இதை எடுத்துக்கணும். கர்த்தர் ஒரு காரியத்தை கொடுத்து நம்மளிடத்துல, இதுதான் உன்னுடைய எதிர்காலம், இப்படி தான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு நம்மளை ஆரம்பித்த பிறகு மறுபடியும் நம்ம ஓன் டிசிஷன்ஸ் எடுக்கக்கூடாது என்பது உடையான அடையாளம் தான் இந்த காரியத்தை நம் முன்னாடி இன்றைக்கு நான் வைக்கிறேன். ஏனென்றால் கர்த்தருக்கு பிரியமான வழியில நாம் நடப்போமே ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரோ அதற்கு ஈடா நம்மளுடைய வாழ்க்கை காணப்படுமே ஆனால் நாம் கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஜனம் என்பதை கர்த்தர் அவர் நம்மளை அங்கீகரிக்கிறது மாத்திரமல்ல, இந்த பூமியில எல்லாரும் முன்னாடியும் அந்த காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவார். பாருங்க, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லிட்டார். உனக்கு முன்பாக தேவனுடைய தூதனானவர் போவாரு, நிச்சயமாகவே நீ இப்படிதான் நீ செய்யணும், அதுக்கு உண்டான காரியங்களை கர்த்தர் உனக்கு வழிகளை சேவைப்படுத்தி உனக்கு போதித்து நடத்துவார் என்றது கரெக்டாக சொல்லி எலியேசருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது மாத்திரமல்ல, அந்த விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறார். தன்னுடைய நம்பிக்கை, சி அவருடைய நம்பிக்கை எலியேசர் மேலேயும் இல்லை, எந்த மனுஷன் மேலேயும் இல்லை, கர்த்தர் சொன்ன வார்த்தையில உறுதியாய் நின்ற மனுஷன் ஆபிரகாம். அதற்கு முன்னதாக டீவியேட் ஆனாரு, மிஸ்டேக்ஸ் பண்ணாரு, நம்ம பார்த்தோம் எத்தனை வித மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்ட்டு. ஆனா அதுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல விசுவாசத்துல கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவருடைய இருதயம் தேவன் மேல் பற்றி காணப்படுது. இவ்வளோ செய்த தேவன் என் மகனுக்கு ஒரு பெண் கொடுக்க மாட்டாரா? எலியேசருக்கு டவுட். அங்க போற இடத்துல ஒரு சமயம் நான் அந்த தேசத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னாக்கா அப்போ உமது மகனாகிய ஈசாக்கை நான் கொண்டு போகணுமா அந்த தேசத்துக்கு? அப்போ ஆபிரகாம் சொல்றார், கிடையாது, என்னை அழைத்த தேவன். அவர் என்னன்னு சொல்லி அழைத்தார்? உன் இனத்தாரையும் உன் ஜனத்தாரையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் கூட்டிட்டு வந்து கானானுக்குள்ள இறக்கி விடுற வரைக்கும் அவருடைய மகிமையின் பிரசனம் அவரோடவே இருந்து, இதுதான் உன்னுடைய தேசம், இதுல சு நடந்து தீர்ந்து நீ சுதந்திரித்து கொள்ளுன்னு சொல்லி கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். அவ்வளோ செய்த தேவன். ரெண்டாவது, எனக்கு பிள்ளையே இல்லாத ஒரு கட்டத்துல இருந்து சமயத்துல நூறு வயசுல எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடுத்த தேவன் இதை கொடுக்காம விடுவாரா? நிச்சயமாகவே கொடுப்பார். நீ போ, ஆனா நீ எனக்கு உண்மையாயிரு, இந்த ப்ராமிஸை என்கிட்ட சொல், நான் எந்த விதத்துலயும் இந்த ப்ராமிஸை நான் மீற மாட்டேன், நீ உண்மையாயிரு, உனக்கு வேண்டியதை கர்த்தர் செய்வார். ஏனென்றால் தேவனுடைய தூதனானவர் உனக்கு முன்பாக செல்ல போறார். எத்தனை வல்லமையான வார்த்தை, மகிமையான வார்த்தை, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். தேவஜனமே, நம்மளுடைய லைஃப் சேலஞ்சஸ்ல கூட நம்ம நிறைய இந்த மாதிரி டெசிஷன்ஸ் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கு. அப்போ நம்ம சொந்த முயற்சியில நம்ம போயிடக்கூடாது. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். எத்தனையோ பேர் இந்த ஊழியத்தை நிமித்தம் புறஜாதி ஜனங்க தான் வந்திருக்காங்க, மற்ற மதத்திலேருந்து வந்திருக்காங்க. கர்த்தருடைய சத்தியத்துக்குள்ள அறிஞ்ச பிறகு கர்த்தரை சொந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின் வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில வந்தது மேரேஜ். அந்த சமயத்துல நிறைய டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டியதா இருந்தது. கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏற்ற துணையை ஏற்படுத்தி கொடுத்தார்.
அது மட்டும் இல்லை, அவர்கள் ஒரு சாட்சியாக இருக்கத்தக்க அந்த குடும்பத்தில் அவர்களை உயர்ந்த ஸ்தலத்தில் கர்த்தர் ஏற்றி கொடுத்தார். இது ஒரு பெரிய அற்புதம். நாங்கள் நடைமுறையில் நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய லைஃப் ஜேர்னியில் இந்த ஊழியத்தின் பாதையில் நாங்கள் பார்த்தோம் எவ்வளோ அற்புதமாக கர்த்தர் நடத்தினாருன்னு சொல்லி. ஏனென்றால் தேவனுடைய வசனம் அதுதானே சொல்லுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு நடத்துகிற தேவன் என்பது தெய்வ வசனம். அது உண்மையாகவே நடந்தது தேவ ஜனமே.